நம்மளோட நாளார்ந்த வாழ்க்கையில் நம்ம யோசிக்கிற எல்லா விஷயத்தையுமே பண்ணிட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயம் பண்ணணும்னு தோணும். பட் அந்த ஒரு விஷயத்தை பண்ணாதனால சில பல இடங்கள்ல நம்ம கவலைக்கிடமான ஒரு நிலைக்கு கூட தள்ளப்படுறோம். எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த விஷயமும் முக்கியமோ அந்த விஷயமும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குழப்பத்தில் நம்ம உள்ளாகிறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை மாதிரியே இன்னொருத்தர் இருந்தாருன்னா அந்த ஒரு வேலையை பார்க்க அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆக்சுவலாக இப்போ ரெட்டை குழந்தையா பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா அண்ணன் பார்க்கும்போது நான் இங்கே அவர் பார்க்கணும்னு சொன்னால் மற்ற வேலையும் பார்த்துருவேனே தம்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கூட இருக்கும். பட் ஸ்டில் நம்மளோட உடம்புக்குள்ளேயே நம்மளை மாதிரியே இன்னொரு உருவம் அப்படியும் இல்லைன்னா இன்னொரு சோல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ அது வந்து புராண கதைகளில் சில இடங்களில் ஆதாரங்களோட நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு கதை இருக்குது. அந்த ஒரு கதை வந்து இதுவரைக்குமே ஒரு இடத்துல டாக்குமெண்ட் செய்யப்பட்ட ஒரே ஒரு கதையாக இந்த ஒரு கதை மட்டும்தான் இருந்திருக்கு. என்ன மாதிரியான கதை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் பண்ணணும்னு யோசிப்பீங்க. பட் அந்த ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி இன்னொரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி யோசிக்கும் போது உங்களோட ஒரு இன்னொரு சோல், அதாவது இன்னொரு ஆத்மா அப்படி இல்லைன்னா ஆவி, அந்த ஒரு விஷயத்தை பண்ணால் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக அந்த ஒரு ஆவி நல்லதாக பண்ணால் பரவாயில்ல, இன்னொருத்தரை போயிட்டு பயம்படுத்தும் போது அது உங்களுக்குமே கூட பெரிய பிரச்சனையாக மாறுது. ஆக்சுவலாக சரி ஓகே அப்படி இருக்கும்போது இவர் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாருன்னா ஓகே தானே, எனக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சோல் வந்து ஒரு நண்பனாக இருந்தால் நல்லது தானே அப்படின்னு யோசிக்கிறீங்க எல்லாருக்கும். அதான் கிடையாது, அவன் நண்பன்லாம் கிடையாது, உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே அவன் தான். ஏன்னா மற்றவங்களுக்கு அவனை பார்க்க முடியும், உங்களால் அவனை பார்க்க முடியாது. இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவன் உங்களோட உடம்புல இருந்து வெளியே வரும்போது நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க. உங்களுக்கான ஒரு வயசான தோற்றத்தில் தான் இந்த ஒரு நபர் வெளியே வருவார். ஆக்சுவலாக அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு வயசான தோற்றத்துக்கு போயிடுவீங்க. ரொம்பவுமே டயர்டாக, ரொம்பவுமே சோர்ந்து போய், ரொம்பவுமே வயசான மாதிரி முகமெல்லாம் சுருங்கி போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிகழ்வாக தான் இவர் இவரோட உடம்புல இருந்து உங்களோட உடம்புல இருந்து வெளியே வருவார். அப்படி வர்றது நல்லதா கெட்டதா, கெட்டதா நல்லதான்னு பல குழப்பங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு நிகழ்வு ஆக்சுவலாக நடந்து டாக்குமெண்ட் செய்யப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கதையில பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி கூர்ந்து கவனிங்க. ஸோ இந்த ஒரு கதை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூலில் சாதாரணமாக ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் பாடம் படித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, போர்டில் எழுதிக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பாடங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லி கொடுக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை கவனிச்சதுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அல்லு விட்டுருது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே வேற எந்த டீச்சர் வந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததை அவங்க பார்த்ததும் கிடையாது, பார்த்ததா வெளியே சொன்னதுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பயமான விஷயத்தை நடந்திருக்குது. என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவங்க போர்டில் அந்த ஒரு சாக் பீஸை வச்சு எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட பக்கத்தில் இன்னொரு நபருமே கூட அவங்கள மாதிரியே அவங்களோட தோற்றத்திலேயே அவங்கள மாதிரியே போர்டில் எழுதிக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் அவங்களோட கையில் சாக் பீஸ் இல்லை. ஸோ ஆக்சுவலாக அந்த ஒரு நபர் யார், இன் சடன் அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த டீச்சர் யார், இந்த ஸ்கூல் என்ன, ஆக்சுவலாக என்ன நடந்தது, அந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் வெளியே வருதுன்னா அந்த ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது இந்த வெளியே வர அந்த ஒரு நபர் யார் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, யூரோப்பில். ஆக்சுவலாக யூரோப்பில் வந்து புராண கதைகளாக நம்பப்படுற ஒரு விஷயம் இருக்குது, டபுள் கேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். டபுள் கேங்கர்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட பாடியிலிருந்து உங்களோட இன்னொரு நெகட்டிவ் எனர்ஜி இன்னொரு ஆத்மாவாக வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் டபுள் கேங்கர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு கதை டாக்குமெண்ட்ரியாக வந்த ஒரு கதை. அதுக்கெல்லாம் முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நான் இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல இடங்கள்ல வச்சுருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஆக்சுவலாக இது பல பேருக்கு நடந்திருக்குன்னா உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்க முடியுமா அப்படிங்கிறது தான் உங்களுக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ ஆக்சுவலாக எமிலி சாஜி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டீச்சரோட கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டபுள் கேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது இதுக்கு முன்னாடியே பல இடங்கள்ல டாக்குமெண்ட் செய்யலைனாலும் சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அப்படி முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு கதை தான் ஆப்ரஹாம் லிங்கன் வந்து பிரசிடென்ட்டான காலகட்டங்கள். ஆக்சுவலாக பிரசிடென்ட்டான காலகட்டங்களில் ஒரு நாள் இவர் கண்ணாடி முன்னாடி நின்று அப்படியே உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்படி இருக்கும்போது திடீர்னு கண்ணாடியை பார்க்கும்போது அவரோட பின்னாடி அவரை மாதிரியே இன்னொரு நபர் நின்றுக்கிட்டு இருந்தான். இவர் உட்காந்துட்டு இருக்காரு, ஆப்ரஹாம் லிங்கனோட பின்னாடி அவரை மாதிரியே இன்னொரு நபர், அவரே தான் அவரை மாதிரியே இன்னொரு நபர் நின்றுக்கிட்டு இருந்தாராம். ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறமா இவர் கல்லு விட்டுருக்குது. ஏன்னா பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்தவர் யங்கா அவரை மாதிரியே இருந்திருக்காரு. பட் ஆப்ரஹாம் லிங்கன், ஆக்சுவலான ஆப்ரஹாம் லிங்கன் பார்க்க ரொம்பவுமே வயசான ஒரு தோற்றத்தை கொண்டு இருந்திருக்காரு. ஸோ அதை பார்த்து பயந்து அதுக்கப்புறமா அந்த ஒரு மூமெண்ட்ல இருந்து அப்படியே ஜம்ப் ஆகி இப்போ அவரோட ஒய்ஃப் கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவரோட ஒய்ஃப் கிட்ட அந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா ஒய்ஃபுமே கூட ரொம்ப பயந்து போய் சொன்ன ஒரு விஷயம் தான், இது ஒரு கெட்ட சகுனம், ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது, ஒரு பேட் சைனாக தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் புராண கதைகள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்படி உங்களோட உடம்புல இருந்து இன்னொரு உருவம் வெளியே வந்து அது உங்களுக்கு ஒரு வயசான தோற்றத்தை கொடுக்குதுன்னா அது ஒரு கெட்ட சகுனமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் புராண கதைகளில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால இவரோட ஒய்ஃப் சொன்ன ஒரு விஷயம்தான், நீங்கள் அடுத்த முறையும் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக நாமினேட் செய்யப்படுவீங்க, பட் பிரசிடென்ட் ஆக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வைஃப் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள் போயிட்டு பிரசிடென்ட் எலெக்ஷனும் வருது. பிரசிடென்ட் எலெக்ஷன் அப்போது ஆப்ரஹாம் லிங்கன் கொலை செய்யப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு ஒன்று இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு இடத்துல பயம்தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ டாக்குமெண்ட் செய்யப்பட்ட கதையை தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி சரி ஓகே, ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு காலகட்டங்கள் நமக்கு தெரிஞ்ச ஒரு நபர். அதுக்கெல்லாம் முன்னாடி புராண கதைகள், அதாவது ராஜா காலங்கள்லேயே சொல்லப்பட்ட இன்னொரு டபுள் கேங்கர் கதை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 1796களில் ரஷ்ய பேரரசியான கேத்ரின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேரரசி இருந்திருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக அவங்களோட ரூமில் சாதாரணமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட சோல்ஜர் சிப்பாய் எல்லாருமே ஓடி வந்து சொன்ன ஒரு விஷயம்தான், ராணி நீங்கள் இங்கே இருக்கீங்க, ஆனால் உங்களோட ஆசனத்தில் யாரோ உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்க உங்களை மாதிரியே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போது ராணி அவர்கள் வந்து திரும்ப கண்ணாடியை பார்க்கும்போது அவங்களோட முகம் ரொம்பவுமே சோர்ந்து போய் ரொம்பவுமே வயசான ஒரு தோற்றத்தை கொடுத்துருந்துருக்கு. அதுக்கப்புறமா அவங்க ஓடி போய் ஆசனத்தில் இருந்தது யாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. போயிட்டு பார்க்கும்போது அவங்க பார்த்த அந்த ஒரு விஷுவல் அவங்கள ரொம்பவுமே ஷாக்காக வச்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. என்னத்தை அப்படி பார்த்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்கள மாதிரியே ஆக்சுவலாக அவங்களே அந்த ஒரு ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பட் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் அவங்க தான். அதை பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவுமே பயந்து ரொம்பவுமே ஷாக்கோட இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதே புரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது கொஞ்ச நேரம் கழிச்சு நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு உருவம் பேசாம சைலண்டா அப்படியே உட்காந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறமா சிப்பாய்ங்க கிட்ட சொல்றாங்க, போயிட்டு அவளை கொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ சிப்பாய்கள் போயிட்டு அந்த ஒரு உருவத்தை தாக்கும்போது சில நொடிகள்லேயே அந்த ஒரு உருவம் காத்தோடு காத்தா மறைஞ்சு போயிருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு 1794லேயே நடந்திருக்கு அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக் தான். அதுக்கப்புறமா ஆப்ரஹாம் லிங்கனுக்குமே கூட நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையுமே நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு நிலையில மக்களுமே கூட சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம இப்போ வருவோம் நம்மளோட ஆக்சுவலான டாக்குமெண்ட்ரிக்கு. இப்போ சொல்லுங்க, நீங்களும் நம்புறீங்களா இல்லையான்றதை. அப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாமா எமிலி சாஜி அவர்களோட கதையை? 1848களில் எமிலி சாஜி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு டீச்சர் ஒரு புது ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. புது ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதான் கிடையாது, ஆக்சுவலாக டீச்சர் தான். பட் அவங்களோட 16 வருஷத்தில் 19 ஸ்கூல்ஸ் மாறி இருக்கிறாங்க. அவங்களோட இண்டஸ்ட்ரியிலே அவங்களோட டீச்சராக இருந்த காலகட்டங்களில் 16 வருஷங்களில் மொத்தம் 19 ஸ்கூல்ஸ் மாறி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஸ்கூலுக்கு வரும்போது இவங்களோட பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க இல்லையா, எதுக்காக 19 ஸ்கூல்ஸ் மாறி இருக்காங்க அப்படின்னு பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை. ஆக்சுவலாக எல்லா ஸ்கூல்லையுமே ஒரு நல்ல டீச்சர், ஒரு பெஸ்ட்டான டீச்சர்னு ரெக்கமெண்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. அப்போது ஏன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளேயே இத்தனை ஸ்கூல்ஸ் மாறி இவங்களை ஒரு ஒரு இடமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஸ்கூலுக்குமே கூட இருந்திருக்கு. பட் ஸ்டில் எல்லா ஸ்கூல்லையுமே நல்ல டீச்சர் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறனால அவங்களுமே கூட இந்த ஒரு ஸ்கூலில் சேர்த்துக்கிறாங்க.
சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச காலங்கள் இவங்களோட எல்லாமே ஓகேவாக தான் போய்கிட்டு இருந்திருக்கு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு அழகாக படித்து கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸ்கூலில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட் டீச்சராக நம்மளுடைய எமிலி சாஜி அவர்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க இந்த ஒரு ஸ்கூலுக்குள்ளேயும். ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் இவங்க ஸ்கூலில் அந்த ஒரு கிளாஸ் ரூமில் பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க போர்டில் கிறுக்கிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு உருவம் அவங்களோட பக்கத்தில் வந்து அவங்க பண்ணுற அந்த ஒரு விஷயத்தை அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக அதை பார்த்ததுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்றுமே புரியலை. ஓகே, ஸோ ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு சாக் பீஸை வச்சு தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. பட் பக்கத்தில் வந்து அந்த ஒரு உருவம் சாக் பீஸை வச்சு எழுதல், அவங்களோட கையில் சாக் இல்லை, பட் ஸ்டில் அவங்க பண்ண அந்த ஒரு விஷயத்தை அப்படியே இமிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்பவுமே பயத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எமிலி சாஜிக்கு ஸ்டூடெண்ட்ஸோட கண்ணை பார்க்கும்போதே புரிஞ்சிருச்சு இது திரும்ப வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே பல ஸ்கூல்ஸ் மாறி இருக்காங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ பல ஸ்கூல்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதே மாதிரி அவங்களோட அந்த ஒரு உருவம் திரும்ப வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு ஸ்கூலில் பல பிரச்சனைகள் போயிட்டு குழந்தைங்கள்லாம் பயத்துக்குள்ளாகினால இவங்களை ஸ்கூல்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. ஸ்டில் இவங்க ஒரு நல்ல டீச்சர் அப்படிங்கிறதுனால ரெக்கமெண்டேஷனுமே கூட கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், அந்த ஒரு தருணத்தில் வெளியே வந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எமிலி சாஜி அவர்களோட டபுள் கேங்கர். டபுள் கேங்கர் அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் வந்து ஆக்சுவலாக உங்கள் கூடயே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு டபுள் கேங்கர் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுற எதிர்பார்க்கிற இன்னொரு இடத்துல ஒரு குறுகிய தூரத்தில் இருக்கும். சரியா? நீங்கள் வந்து ஒரு பக்கத்துலேயே தான் இருக்கும், பட் ஸ்டில் ஒரு குறுகிய தூரத்தில் இருந்து கூட அந்த ஒரு டபுள் கேங்கர் ஆப்ரேட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை அந்த ஒரு காலகட்டங்களில் இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தாங்க இல்லையா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் ஸ்டில் மேனேஜ்மெண்ட் இது என்ன ரொம்பவுமே காமெடியாக இருக்குது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் போய் கதை, சின்ன பசங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மேனேஜ்மெண்ட் கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால சரி ஓகேன்னு இன்னும் கொஞ்ச நாள் நம்மளோட எமிலி சாஜி டீச்சிங்கை அவங்களோட ஸ்டைலில் கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரியில் இந்த ஒரு கதையை பற்றி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டபுள் கேங்கர் அப்படின்னு சொல்லப்படுறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன்று பக்கத்தில் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு குறுகிய தூரத்தில் உங்களோட ஸ்பேஸ்க்குள்ளேயே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் ஸ்டில் அது சில நொடிகள்லேயே மறைஞ்சு போயிருக்கு. இது வரைக்குமே புராண கதைகள் அப்படின்னு வரும்போது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆப்ரஹாம் லிங்கனாக இருக்கலாம், அதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஒரு பிரின்சஸாக இருக்கலாம், எல்லாருக்குமே அந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் சில நொடிகள்லேயே இந்த ஒரு டபுள் கேங்கர் மறைஞ்சு போயிருக்கு. பட் எமிலி சாஜி அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட இப்போ 16 வருஷம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு காலகட்டங்கள் வரைக்குமே எமிலி சாஜி கூடவே தான் இருந்திருக்கு. அதனாலேயே இந்த ஒரு விஷயத்தை எப்படி இவங்களோட வாழ்க்கையிலேருந்து விட்டு கொடுக்குறது அப்படிங்கிறதே எமிலி சாஜிக்கு புரியலை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு உருவம் ஆக்சுவலாக யாரோட உடம்புல இருந்து வெளியே வருதோ அவங்களால பார்க்க முடியாது. பட் ஸ்டில் எமிலி சாஜிக்கு இது ரொம்ப வருஷமாக அது கூடயே இருக்கிறனால அவங்களுக்கு இன்னொருத்தரோட கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும், ஓகே இவங்க பயப்படுறாங்க, கண்டிப்பாக இது நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆக்சுவலாக இவங்களுமே கூட அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க சில இடங்களில் சொன்ன ஒரு விஷயம் தான், இந்த ஒரு விஷயம் என்னோட உடம்புல இருந்து வெளியே வரும்போது நான் ரொம்ப சோர்வாக உணர்றேன், எனக்கு ரொம்ப வயசு போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ கிட்ஸுமே கூட சொன்ன ஒரு விஷயம் தான், இவங்களை பார்க்கும்போது ரொம்பவுமே வயசான ஒரு தோற்றம் கொடுக்குது, அந்த ஒரு வெளியே வந்த உருவம் இருக்குது தெரியுமா, அவங்க தான் பார்க்க யங்காக இருக்காங்க அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸுமே கூட பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ எமிலி சாஜியோட கேஸ் இந்த கேசஸ் எல்லாத்தையும் விட ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்க காரணம் இன்னும் பல வருஷம் அவங்களோட உடம்புலயே இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே ப்ரோ, நீங்கள் சொல்கிற கதை எந்த ஒரு இடத்துல எழுதப்பட்டிருக்கு, இதை எப்படி உண்மைன்னு நம்புறது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இதை ஒரு ரைட்டர் ஒரு புக்கில் எழுதியிருந்திருக்காரு. 1860களில் ராபர்ட் டேல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு writer footfall on the boundary of another world அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புக்கில் இந்த ஒரு கதையை மென்ஷன் பண்ணுறாரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு கதை டபுள் கேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற கதை டாக்குமெண்ட் செய்யப்பட்டது எமிலி சாஜி அவர்களோட கதையில் மட்டும்தான். ஸோ இவங்களோட கதை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவங்களுக்கு 16 வயசு இருக்கும்போது இவங்க டீச்சிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றாங்க. ஒரு டீச்சராக வேலையில் ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 19 வருஷங்களுக்கு இவங்களோட டீச்சிங் ஜேர்னி வந்து ரொம்பவுமே அழகாக தான் போய்கிட்டு இருந்திருக்கு. பட் ஸ்டில் அவங்க வந்து ஒரு ஸ்கூலில் போயிட்டு படித்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து இவங்களை பிடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது இல்லையா, இவங்க நல்ல டீச்சர் அப்படிங்கிறதுனால. அப்படி பிடிக்கும்போது இந்த ஒரு டபுள் கேங்கர் இவங்களோட உடம்புல இருந்து வெளியே வந்து அந்த ஒரு குழந்தைங்களை பயமுறுத்திருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து குழந்தைங்கள்லாம் பிடிக்கும்போது இவங்களுக்கு வேலை அதிகமாகுது இல்லையா, ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இவங்க நிறைய வேலைகள் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது இந்த ஒரு டபுள் கேங்கர் அந்த ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி 16 வருஷங்களில் 19 ஸ்கூல்ஸ் மாறி இருக்காங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்கள்லையுமே இவங்க பாடம் சொல்லி கொடுக்கும்போது ஆக்சுவலாக இந்த ஒரு டபுள் கேங்கர் அப்பியர் ஆனதுக்கப்புறமா பல நாட்கள் கடந்து இந்த ஒரு ஸ்கூல்ல இருந்து இவங்களை டெர்மினேட் பண்ணி, அதாவது அப்படியே லீவ் பண்ணி அனுப்பி இருந்திருக்காங்க. பட் ஸ்டில் அவங்க ஒரு நல்ல டீச்சர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்களை டெர்மினேட் பண்ணி அனுப்பினாலும் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கூட தான் இவங்களை வெளியே அனுப்பி இருந்திருக்காங்க. ஸோ இதனாலேயே இவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்கூலுக்கு போகிறதும் ஈஸியாக இருந்திருக்கு. ஆனால் இவங்க இப்போ வந்த ஸ்கூல் இருக்குது தெரியுமா, இப்போ வந்திருக்கிற ஸ்கூல் இவங்களோட 32 வயசில் இவங்க டீச்சராக ஜாயின் பண்ண ஒரு ஸ்கூல் தான். ஸோ இவங்க இந்த ஒரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கூல்ல இருந்து பல கிலோமீட்டர்ஸ் கடந்து வந்து தான் இன்னொரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு டபுள் கேங்கர் இஷ்யூ வந்து ஒரு நியூஸாக பல இடங்களில் பிரச்சனையாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அதனால இவங்களுக்கு வேறு இடங்களில் டீச்சிங் ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதுனால இன்னொரு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எமிலி சாஜிக்கு வந்து டீச்சிங் அப்படிங்கிறது ஒரு உயிர், அதனால் டீச்சிங்கை விடவும் முடியலை. பட் ஸ்டில் டபுள் கேங்கருமே கூட அவங்கள விடலை. ஸோ இவங்களோட வாழ்க்கையில் அந்த ஒரு டபுள் கேங்கர் மூலியமாக நடந்த லீலைகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே வந்து ஒரு டீச்சர் வந்து எமிலியை யாராச்சும் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது 2 ஸ்டூடெண்ட்ஸ் கையை உயர்த்துறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்க, ஆமாம் டீச்சர், நான் அவங்கள வந்து லைப்ரரியில் பார்த்தேன் அப்படின்னு. அப்போ இன்னொரு குழந்தை வந்து இல்லை இல்லை டீச்சர், அவங்கள நான் இப்போ தான் ஸ்டாஃப் ரூமில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டதுக்கப்புறமா டீச்சர்ஸுக்குமே கூட ரொம்ப குழப்பங்கள் இருந்திருக்கு. பட் ஸ்டில் அவங்க எதையுமே நம்பலை, பெருசாக போட்டு குழப்பிக்கலை. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஆக்சுவலாக உட்காந்துருக்கும் போது அந்த ஒரு உருவம் நின்றுட்டு இருக்கிற மாதிரியும், இவங்க இங்கே போர்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு உருவம் ஓரமாக நிற்கிற மாதிரியும், இவங்க போர்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த உருவம் குழந்தைங்களை பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியும், இந்த மாதிரி பல நிகழ்வுகள் அந்த ஒரு ஸ்கூலில் அந்த ஒரு கிளாஸ் ரூமில் நடந்திருக்கு. ஒரு நாள் 13 குழந்தைகளுக்கு இவங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் இவங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அந்த ஒரு உருவம் நின்றுக்கிட்டு இந்த குழந்தைங்களையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்குமே கூட ரொம்பவுமே பயம் அள்ளு விட்டு இருந்திருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைங்க போயிட்டு என்னதான் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொன்னாலும் மேனேஜ்மெண்ட் இதை ஒரு கட்டுக்கதையாக எடுத்துக்கிட்டு நம்பவே இல்லை. அவங்களோட வேலையை அவங்கள நிம்மதியாக பார்க்க விடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கு. பட் இது எங்கே ரொம்ப மோசமாக போய் முடியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் எமிலி ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு குழந்தைய தனியாக வச்சுக்கிட்டு அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மேக்கப்லாம் போட்டு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி ரொம்ப அழகாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அந்த ஒரு குழந்தை கண்ணாடியில் எமிலியையுமே இவங்களையுமே ரெண்டு பேருமே குழந்தையும் எமிலியையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எமிலியோட பின்னாடி எமிலி மாதிரியே இன்னொரு உருவம் தோன்றுது. அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு குழந்தைக்கு எமிலி ரொம்பவுமே வயசான ஒரு தோற்றத்தில் பார்த்துருக்காங்க. ஆனால் பின்னாடி இருந்த அந்த ஒரு உருவம் பார்க்க ரொம்பவுமே அழகா எமிலி மாதிரியே இருந்திருக்கு. சரி, ஓகே, இது வரைக்குமே ஒரு குழந்தை, 13 குழந்தை, 2 குழந்தை அப்படின்னு சின்ன சின்ன கணக்கு தான் போயிருந்திருக்கு இல்லையா? பட் இப்போதான் பெரிய பிரச்சனை ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 42 குழந்தைகள் ஒரே கிளாஸ் ரூமில். அந்த ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கும்போது இன்னொரு டீச்சர், வேற ஒரு டீச்சர் வந்து கிளாஸில் ஒரு டீச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா, ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எடுக்கும்போது இந்த குழந்தைங்க வந்து ஜன்னல் வழியாக பார்க்கும்போது எமிலி அவர்கள் வந்து பூ பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவங்க வந்து ஜன்னல் வழியாக எமிலியை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ எமிலி மேலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது. அதனால் வந்து எமிலி அவர்களை வந்து பூ பறிக்கிறதை இவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சரியா, அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கிளாஸுமே கூட ரொம்பவுமே ஓகேவாக தான் போய்கிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து கிளாஸ் முடிஞ்சு அந்த ஒரு டீச்சர் வெளியே போகிறாங்க. அப்போது எமிலி வெளியே இருந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. கிளாஸ் வந்து எம்டியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் ஸ்டில் இன்னொரு டீச்சர் வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க அந்த ஒரு கிளாஸுக்கு போகலை. ஆனால் குழந்தைங்க இப்போ ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. முன்னாடி எமிலி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு டீச்சரோட டேபிளில். இந்த ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அங்கே பார்த்துட்டு அப்படியே வெளியே திரும்ப ஜன்னலை பார்க்குறாங்க. ஜன்னலில் திரும்ப தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எமிலி அப்படியே பூ பறிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எமிலி ரொம்பவுமே ஒரு வயசான தோற்றத்தை கொண்டிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா குழந்தைகளுக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் திரும்ப முன்னாடி பார்க்கும்போது அது ஒரு மாதிரி முறைச்ச மாதிரியே உட்காந்து குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு.
இப்போது குழந்தைங்க எல்லாமே பயத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டே ரெண்டு குழந்தைங்க ரொம்பவுமே தைரியசாலியான ஒரு பெண் குழந்தைகள் ரெண்டு பேர் முன்னாடி நடந்து போய் அந்த ஒரு உருவத்தை தொட ட்ரை பண்ணுறாங்க. தொடுறதுக்குன்னு முன்னாடி கையை எடுத்து போகும்போதே அந்த ஒரு உருவம் மறைஞ்சு போயிடுது. இப்போது குழந்தைங்க வந்து ஆக்சுவலாக நம்மளோட எமிலி கிட்ட இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது எமிலி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் அந்த ஒரு இடத்துல இருந்து கிளாஸ் ரூமில் யாருமே இல்லாததை பார்த்தேன். அப்போ எனக்கு கிளாஸுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணுச்சு. கிளாஸுக்கு வந்து நம்மளும் ஒரு பாடம் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எமிலி சொல்கிறாங்க. இப்போ தான் நிறைய பேருக்கு புரியுது, இந்த ஒரு டபுள் கேங்கர் எமிலி அவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த ஒரு இடத்துல தான் இந்த ஒரு டபுள் கேங்கர் உட்காந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ லைப்ரரியில் இருக்கும்போது இவங்க ஸ்டாஃப் ரூமில் இருக்கணும்னு நினச்சிருந்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டாஃப் ரூமில் இருக்கும்போது லைப்ரரி போகணும்னு நினச்சிருந்துருக்கலாம். அந்த ஒரு மூமெண்ட்டில் டபுள் கேங்கர் அவங்களுக்கு பதிலாக அந்த ஒரு இடத்துக்கு போயிருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாகுது. மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுமே கூட ஒரு பெரிய பிரச்சனையாக இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைனா ஓகே தான், கிட்டத்தட்ட 42 குழந்தைகள் எப்படி பொய் சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறுது. அப்போது குழந்தைங்க கேட்ட ஒரு விஷயம்தான், இப்போ நாங்கள் எமிலியை விண்டோ வழியாக பார்க்கலன்னா, ஜன்னல் வழியாக பார்க்கலன்னா நாங்களுமே கூட இது உண்மையான எமிலி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இருந்திருப்போம். அது மூலியமாக நமக்கு ஏதாச்சும் ஆபத்தாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த மேனேஜ்மெண்ட் கிட்ட குழந்தைங்களே கேட்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இப்போ மேனேஜ்மெண்ட் எமிலி கிட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, நீங்கள் அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது எமிலி ஓப்பன் அப் பண்ண ஒரு விஷயம்தான், அந்த ஒரு டபுள் கேங்கர் வெளியே வரும்போது நான் ரொம்ப சோர்வாக உணர்வேன், எனக்கு வந்து தலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அந்த ஒரு டபுள் கேங்கர் உள்ளே வரும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன தான் அது வெளியே வந்து குழந்தைங்களை பயம்படுத்தி இருந்தாலும் அது யாரையுமே காயப்படுத்தலை. அதை நான் வந்து பல இடங்களில் உணர்ந்திருக்கேன். ஏன்னா இது வரைக்குமே நிறைய இடங்கள்ல அந்த ஒரு டபுள் கேங்கர் வெளியே வந்திருக்கு, பட் ஸ்டில் யாரையுமே காயப்படுத்தலை. ஆனால் எல்லாருமே பயம்படுத்துறது ஒரு பெரிய பிரச்சனை தான் அப்படிங்கிறத நானுமே ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த எமிலி சாஜி அவர்கள் வந்து இந்த ஒரு இடத்துல சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எமிலி சாஜியை திரும்ப டெர்மினேட் பண்ணி இந்த ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல் மாறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள அந்த ஒரு வேலையை விட்டு தூக்குறாங்க. ஸோ அப்படி தூக்கும்போது எமிலி சாஜிக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. அதனால் அவங்களுமே கூட ரொம்ப அப்செட்டாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் இதுதான் என்னோடய வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு வேலையிலேருந்து விலகுறாங்க. விலகி அவங்களோட ஒரு கசினான இன்னொரு நபரோட வீட்டில் போய் தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன ஆனிச்சு, எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே எந்த ஒரு இடத்துலையுமே டாக்குமெண்ட் செய்யப்படலை அப்படிங்கிறதுனால அந்த ஒரு தகவல் சரியான முறையில் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை.
ஸோ டபுள் கேங்கர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் இவங்களோட வாழ்க்கையில் வந்து மாற்றின ஒரு பெரிய சம்பவம் தான் இந்த ஒரு சம்பவம். இது பேயா இன்னொரு மல்டிவர்ஸ்லேருந்து வந்ததா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி அந்த ஒரு சமுதாயத்துக்குமே கூட ஒரு பெரிய கேள்வி இருந்திருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் தியரியாக எடுத்து வச்சது எமிலி சாஜி என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ ஆனால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த ஒரு மூமெண்ட்டில் இந்த ஒரு டபுள் கேங்கர் போயிட்டு அந்த ஒரு விஷயத்தை பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இன்னொரு சமுதாயம் என்ன சொல்லுது, இன்னொரு தியரி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவங்க இன்னொரு பிரபஞ்சத்திலிருந்து வந்திருக்கலாம், இன்னொரு மல்டிவர்ஸ்லேருந்து வந்து இவங்களோட வாழ்க்கையை ஏதோ ஒரு விதத்தில் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே என்னதான் கட்டுக்கதையாக இருந்தாலும் பல இடங்களில் இந்த ஒரு விஷயத்தினால குழந்தைகள் பயப்பட்டனால இப்போ வரைக்குமே நம்பப்படுற ஒரு பேயா ஒரு பிரச்சனையாக உணர்ற ஒரு விஷயம்தான் டபுள் கேங்கர்ஸ். நம்ம நாளார்ந்த வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற எல்லாத்தையுமே செஞ்சிட முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை மாதிரியே நம்ம பக்கத்திலேயே இன்னொருத்தர் இருந்தாருன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அவரை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறது இன்னொரு கேள்வியாக இருக்கு இல்லையா? ஸோ இப்படி இருக்கும்போது எஸ், ஒரு காலகட்டங்களில் இதே மாதிரி டபுள் கேங்கர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கெட்ட ஆத்மா அவங்களோட பக்கத்திலேயே இருந்ததா பல பேர் பல இடங்களில் பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக உண்மை சம்பவமாக கருதப்படுற ஒரு டாக்குமெண்ட்டை தான் நம்ம இன்னைக்கு சம்பவத்தில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பேசலாம்.